இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 19ஆம் அதிகாரம் 17ஆம் திருவசனம். நன்று, நல்ல பணியாளரே, மிகச் சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கைக்கு உரியவராயிருந்தீர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று இறை பாதுகாப்பின் மரிய அன்னையை நாம் நினைவு கூறினோம். அவரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்வோம். இன்று நவம்பர் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறை இயேசுவின் வியாகுல அன்னையின் போர்வை மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். எப்படி இருக்கிறீர்கள்? இன்று ஜெபித்தீர்களா? ஜெபம் அதுவே உங்கள் வாழ்விற்கு வழிகாட்டி. உங்கள் வீட்டில் ஜெப சத்தம் கேட்க கேட்க அந்த வீடு வளரும், பிள்ளைகள் உயருவார்கள், அனைத்தும் வாய்க்கும். அதற்கு பதில் நம்மை சுற்றி நடக்கும் ஒன்றை பற்றிலும் கவலைப்பட்டு கொண்டே நாம் ஜெபிக்காமல் இருந்தோம் என்றால், இப்படி ஏன் என் வீட்டில் நடக்கின்றது, ஏன் என் பிள்ளைகளும் தொழிலும் ஆசிர்வாதம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றது என்று கேள்வியை மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தால் அதற்கு பதில் ஏதும் இல்லை. ஜெபம்தான் அதற்கான விடை. திருப்பலி, நற்கருணை ஆராதனை, குடும்ப ஜெபம், அதிகாலை ஜெபம், மன்றாட்டு, ஜெபமாலை, இதுவே அதற்கு விடை. உங்களுக்காக நீங்கள் ஜெபிக்காவிட்டால் யார் ஜெபிப்பார்? யார் உங்களுக்கு ஆண்டவர் வைத்திருக்கும் ஆசிர்வாதங்களை பெற்று உங்களிடம் தருவார்? உங்கள் ஆசிர்வாதங்கள் மட்டுமல்ல, உங்கள் கணவன், மனைவி, பிள்ளைகள் இவற்றிற்கான ஆசிர்வாதங்களும் உங்கள் ஜெபத்தில்தான் இருக்கின்றது. நீங்கள் ஜெபித்தால் அந்த ஆசிர்வாதங்களை உங்கள் கரங்களில் ஆண்டவர் தருவார், அன்னை மரியாள் தருவார். You are avoiding your blessings, you are giving up and not collecting the holes, whatever Jesus reserved and kept for you if you are not praying. Prayer and faithful life is our real blessing, my dear friends. அதன் வழியாய்தான் அனைத்தும் செவ்வையாய் நடக்கும், நடப்பதை உங்களால் பார்க்க முடியும். சரி, இன்றைய முதல் வாசகத்தில் ஒரு தாயின் உறுதியையும் நம்பிக்கையும் தியாக மனப்பான்மையையும் விசுவாசத்தையும் நாம் புரிந்து கொள்கிறோம். முதல் வாசகம் வெளிப்படுத்துகிறது. ஒரு தாய் இருந்தாள். அவள் தன் 7 மகன்களையும் ஆண்டவருக்காக அர்ப்பணித்தாள். உயிரையும் அர்ப்பணிக்கும் அளவிற்கு ஆண்டவரின் மேல் நம்பிக்கையுடன் இருந்தாள் அந்த தாய். மன்னன் அளித்த செல்வமும் பதவியும் அவளை மயக்கவில்லை. ஏன் தெரியுமா? மன்னன் என் பிள்ளைகளின் உயிரை எடுத்தாலும் மீண்டும் என் ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு உயிர் கொடுப்பார். உலர்ந்த எலும்புகளை எழுப்பிய ஆண்டவர் என் பிள்ளைகளையும் எழுப்புவார் என்று நம்பிக்கையோடு இருந்தாள். நான் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கை இழக்க மாட்டேன் என்று நிலைத்து நின்றாளாம் அந்த தாய். சற்றே இந்த தாயையும் நம்மையும் ஒப்பிட்டு பார்க்க என்று ஆண்டவர் இயேசு பழைய ஏற்பாட்டின் முதல் வாசகத்தின் மூலம் நம்மை அழைக்கிறார். சிந்திப்போமா? சரி, இன்றைய நற்செய்தியில் இயேசு செல்வந்தர் ஒருவரின் உவமையை கூறுகிறார். செல்வந்தர் தொலைநாட்டிற்கு போகும் முன்னர் தன் பணியாளரிடம் மினாக்களை, அதாவது பணத்தை கொடுத்து இவற்றை வைத்து வாணிகம் செய்யுங்கள் என்று கூறிவிட்டு செல்கிறார். திரும்பி வந்து பார்க்கும்போது இருவர் மட்டும்தான் அந்த மினாக்களை பெருக்கி வைத்திருந்தார்கள். ஒருவர் மட்டும் அப்படியே மினாக்களை, பணத்தை வைத்திருக்க தண்டனை பெறுகிறான் தன் முதலாளியிடமிருந்து. இதே போல இயேசு நமக்கு அருளிய திறமைகள் வீணாக இருக்கக்கூடாது, வளர்ந்து பலனை உண்டாக்க வேண்டும். அதை வெளிப்படுத்தாமல் சோம்பேறியாக பயந்து இருந்தால், உழைக்க மறுத்தால் அவன் நம்பிக்கைக்கு உரிய ஊழியன் அல்ல என்று இயேசு கூறுகிறார். ஆனால் நல்ல ஊழியனாகிய நீங்கள் சிறிய விஷயத்தில் விசுவாசமாக இருந்தால், கடுமையாக உழைத்தால், இயேசுவின் மீது நம்பிக்கையோடு ஜெபித்து முன்னேறி சென்றால் நிச்சயம் அதை காண்கின்ற இயேசு பெரிய பெரிய பொறுப்புகளுக்கு, பதவிகளுக்கு, பொருளுக்கு உங்களை உரித்துக்காரனாக மாற்றுவார். கடவுளால் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள், பெரும் பதவிகளுக்கு செல்வீர்கள், உங்கள் பிள்ளைகள் செல்வார்கள். கடவுள் உங்களுக்கு தந்ததை கொண்டு பிறருக்கு பயனுள்ள முறையில் வாழும்போதுதான் ஆசிர்வாதமாக உங்கள் வாழ்க்கையும் இருக்கும். நன்றாக உழைக்க வேண்டும், நன்றாக உண்ண வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும், நன்றாக ஜெபிக்க வேண்டும். அப்போது தானாகவே நல்ல உறக்கம் வரும். டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் எதுவும் இருக்காது. எந்த நோய் நொடியும் அன்றாது. உழைக்க மனமில்லாதவன் உண்ணலாகாது. உனக்கு நான் தந்த திறமையை கொண்டு உன்னையும் வளர்த்துக்கொள், பிறருக்கும் உதவு என்பதுதான் இன்றைய நற்செய்தியின் கருத்து. இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? இயேசுவே, நானோ விழித்தெழும்போது உம் உருவத்தைக் கண்டு நிறைவு அடைவேன். என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும் இயேசுவே. என் வேண்டுதலை வந்து கேளும் இயேசுவே. வஞ்சகமற்ற என் உதட்டினின்று எழும் என் மன்றாட்டுக்கு தயவாய் செவிசாய்த்தருளும் இயேசுவே. என் நடத்தை உம் பாதையில் அமைந்துள்ளது இயேசுவே. என் காலடி உம் வழி நின்று ஒரு நாளும் பிறவவில்லை. நீர் எனக்கு சொல்லித் தந்த வழியில்தான் நான் நடக்கின்றேன். உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன். இன்றைய நாளில் எனக்கு நீர் பதிலளிப்பீர் என்று விசுவசிக்கின்றேன். என் பக்கம், என் பிள்ளைகள் பக்கமும் செவியை திருப்பியருளும். இதற்காய் அன்னை மரியாளும் எனக்காக பரிந்து பேசுவார் என்று விசுவசிக்கின்றேன். என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும் இயேசுவே. இந்த நவம்பர் மாதத்திலே யாரும் நினையாத ஆத்துமாக்கள், உத்திரிக்கிற ஸ்தலத்தில் வாழும் ஆத்துமாக்களுக்காக, என் குடும்பத்தில் நண்பர்கள் மத்தியில் மரித்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிரக் கடவதாக. சமாதானத்தில் இளைப்பாற கடவார்களாக. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.